Welcome to my channel viewers. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வந்து நாங்கள் வந்து மெரினா பீச் போயிருந்தோம். ஏன்னா ஒன் இயர் ஆகிடுச்சு போயிட்டு. அதுவும் லீவ் வந்து முடிய போகுது பசங்களுக்கு. அதனால் வந்து சரி மெரினா பீச் தான் எப்போவுமே போகிறது. அதனால் வந்து அங்கே க கிளம்புனோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறது ராமாவரம் அந்த ஏரியாவுக்கு முன்னாடி இது அந்த பாலம் ஒன்று வரும் பாருங்கள், அடையாறு ஆறுன்னு சொல்லுவாங்க அதை. அதாவது அடையாறு ஆறுனா இது அடையாறு இல்லை, அதாவது வந்து இது ராமாவரத்துக்கு முன்னாடி வர இடம், அது பாலம் மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ராமாபுரம் தாண்டி இது வந்துன்னு இருக்கோம். நாங்கள் வந்து ரொம்ப வந்து க கிளம்புன ச சாட்டர்டே தான் கிளம்புனோம் ஈவினிங்கு. ஆனால் வந்து ரொம்ப டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. அது வந்து ஒரு செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்க வ வரதுனால வந்து டிராஃபிக்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் அங்கே எங்களால் பீச்சில் வந்து இருக்க முடிஞ்சுது. மற்றபடி வந்து இந்த டிராஃபிக்னாலேயும் அப்புறம் வந்து கொஞ்சம் இப்போ எல்லாம் நிறுத்திட்டாங்க வண்டியெல்லாம் வந்து. அதனாலேயே வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வந்து நாங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப இதுவாக டென்ஷன் ஆகிடுச்சு. சரி இப்போது இப்போ எப்போதும் டைம் போகிறோம், அதனால் வந்து சரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா கிண்டி கத்திப்பாரான்னு சொல்லுவாங்க. இந்த லீ மேலின் ஹோட்டல் போச்சு பாருங்கள், அந்த ஏரியா இது. இது இந்த சைடில் வந்துட்டே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்களும் போன மார்ச், அதாவது வந்து போ லாஸ்ட் இயர் வந்து பீச்சுக்கு வந்தது. நான் அந்த ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அது என் பையன் நிற்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வரும். எனக்கு வந்து பெசன்ட் நகரோட வந்து மெரினா பீச்சு வந்து இப்போ பிடிக்கும் எனக்கு. ஏன்னா பெசன்ட் நகரில் வந்து அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது, வாக் பண்ணுற முடியாது. நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் வந்து எனக்கு மெரினா பீச் பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்ச் இருக்கும் இல்லையா, அந்த சாந்தோம் சர்ச்சு அது. அது நைட்டில் வந்து நல்லாயிருக்கும், அது லைட்டிங்லாம் போட்டிருப்பாங்க. அதை தாண்டி அது இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஆனால் இங்கே தான் வந்து எங்களை டேர்ன் பண்ணி வேறு வழியாக விட்டுட்டாங்க, டிராஃபிக் நின்று நிறுத்திட்டாங்க. அது விவிஐபி வர்றதுனால வந்து பீச்சுக்கிட்ட வந்து ரீச் ஆயாச்சு. என்ன ஒன்றுனா எனக்கு வந்து ரொம்ப நேரம் கொஞ்சம் அங்கே இருக்க முடியல அப்படின்றது தான். ஏன்னா ட்ராவல்லையே வந்து எங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வந்து பீச்சில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட எங்களால் இருக்க முடியல. வந்து நான் பீச்சில் போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து காந்தி சிலை. இதெல்லாம் தாண்டிட்டு நாங்கள் வந்து இந்த லாஸ்ட்டில் போயிட்டோம் நாங்கள். ஏன்னா வந்து அங்கே கொஞ்சம் கடைங்கள்லாம் இருக்கும்னு பார்த்தோம். ஆனால் அது சுத்தமாக வேஸ்ட் அது. ஏன்னா அந்த லாஸ்ட் போனது வந்து ரொம்ப ரஷ்ஷாகவும் இருந்தது. அதுவும் இல்லாமல் ரொம்ப வந்து அதிகமான இதுவாக இருந்தது. டாய்ஸ்லாம் பார்த்தா அது சின்ன வயசில் இந்த சைட் போனால் பர்ச்சேஸ் பண்ணுவோம் பசங்களுக்கு. ஆனால் இப்போ அந்த மாதிரி நம்மளால் எதுவும் எடுக்க முடியல. ஆனால் இந்த மாதிரி சோழியில் அதை பண்ணது, அப்புறம் வந்து அந்த மணி பீட்ஸ்லாம் இருந்தது. ஆனால் எதுவுமே நாங்கள் ஷாப்பிங் பண்ணலை. ஏன்னா டைம் வந்ததே நாங்கள் வந்து கிளம்புன டைம் ஒன்று, நாங்கள் அங்கே போய் சேர்ந்த டைம் ஒன்று. அதனால் வந்து சரி பீச்சுக்கு ஃபஸ்ட்டு போயிடுவோம், போயிட்டு வந்து வீட்டுக்கு போனால் போகிறோன்ற மாதிரி ஆயிடுச்சு டிராஃபிக்கில்.
நானும் பையன்தான் வந்து பீச் நடந்து போயிட்டுருக்கோம். நல்லா ஆனால் காற்று வந்து நல்லா இருந்ததுங்க. கொஞ்சம் லேட்டானாலும் வந்து காற்று ரொம்ப நல்லா இருந்தது. எப்போவும் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த ராட்டினம் அது இதெல்லாம் வந்து இப்போ அது அது அந்தளவுக்கு பசங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல அதில். அதனால் அதிலலாம் அவங்க எதுவும் ஏறலை. இப்போ நார்மலாக வந்து நம்ம பீச்சுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம காலில் வந்து கொலுசு, அப்புறம் அந்த மெட்டி அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து கொலுசு இப்போ எதுவும் போட்டுட்டு போகல. மெட்டிலாம் வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். நார்மலாகவே வந்து உங்களுக்கு வெள்ளி பொருள் வந்து இந்த மாதிரி கடல் தண்ணி படும்போது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ப பளிச்சுன்னு ஆகிடும். அதாவது நல்லா வா நம்ம வீட்டில் எப்படி தேய்க்கிறோமோ அந்த மாதிரி நல்லா ஆகிடும். நீங்கள் வேணால் அதை வாட்ச் பண்ணி பாருங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன் நான். இங்கே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் மொத்தமாக நாங்கள் பீச்சில் இருந்தோம். மறுபடியும் போயிட்டு அந்த ஃப்ரண்ட்லேயே வந்து உட்காந்துட்டோம். அந்த பார்க்குக்கு முன்னாடி அந்த வாக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இடத்துலேயே வந்து உட்காந்துட்டோம். கார் வரதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு. ஏன்னா நாங்கள் போன காரும் வந்து உள்ளே அலோவ் பண்ணலை. அதுக்கப்புறமா இப்போ வந்து நல்லா வந்து சில்லுட்டு சில்லுன்னு நல்லா இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் நின்றுட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஈசிஆர் சைடில் இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீனாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நேற்று வந்து சாட்டர்டேன்றதுனால வந்து வீக்கெண்டுன்றதுனால வந்து கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்தது. நார்மலாகவே வந்து சாட்டர்டே தான் போகிற மாதிரி இருக்கும் பீச்சுக்கு. ஏன்னா வந்து நாங்கள் அந்த நான்வெஜ் எதுவும் வந்து சாப்பிட மாட்டோம் எப்போவுமே அங்கெல்லாம் வந்துட்டு. அதுவும் இல்லாமல் வந்து நேற்று சாட்டர்டே அதுவும் வந்து பிரதோஷம் லைனாக வந்து அந்த மாதிரி இருந்தது. நார்மலாகவே நாங்கள் சாப்பிட மாட்டோம் தான், இருந்தாலும் வந்துட்டு அன்றைக்கும் எப்போவுமே வந்து சாட்டர்டேஸில் தான் போவோம் வீக்கெண்டில். ஏன்னா சண்டேஸ் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ற மாதிரி தான். லாஸ்ட் வீக் தான் வந்து பிளான் ப பண்ணோம் போகிறதுக்காக. ஆனால் வந்து சாட்டர்டே வந்து பசங்களுக்கு வந்து கிளாஸ்லாம் இருந்ததுனால போகல. சண்டே தான் சரி போக முடிகிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து இந்த வாரம் வந்து சாட்டர்டே வந்து கிளம்பி போயிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பஜ்ஜி கடை இருந்தது. அது பீச்சுக்கு போனாலே அது வந்து ஒரு ஜூஸ், அதாவது கரும்பு ஜூஸு, அந்த பஜ்ஜி தான், அவ்வளோதான். மற்றபடி வந்து எதுவும் வந்து நமக்கு சாப்பிட தோணாது. பஜ்ஜி வந்து அங்கே போட்டுட்ருந்தாங்க. நாங்கள் வந்து பஜ்ஜி தான் கேட்டோம். அது காலிஃப்ளவர் பஜ்ஜி கேட்டோம். ஆனால் அவங்க வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. கூட வந்து ஆனியன் வச்சு கொடுத்துருந்தாங்க. அதை மாத்திரம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மாத்திரம் வந்து கரும்பு ஜூஸ் குடித்தேன். ஏன்னா எனக்கு அந்த கார்லேயே வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணாலும் கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. நான் அதனால் வந்து இறங்குன உடனே வந்து ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டேன். அது பீச்சுக்கு போனாலே அது ஒரு ரொட்டீனாக அதை நான் பண்ணுறது தான். அன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குதிரை இருந்தது அங்கே. எப்போவுமே வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கும். இது நிறைய இருந்தது.
இது வந்து கொஞ்சம் பாருங்கள் இருட்டிடுச்சு, அதனால் வந்து லைட் கொஞ்சம் இதுவாக இருக்குது, கம்மியாக இருக்குது. இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. காலிஃப்ளவர் தான் இது. அதுக்கு வந்து சட்னி வந்து கொஞ்சம் கா காரமாக கொடுத்துருந்தாங்க. அதுவும் ஆனால் காரமாக இருந்தது, காலிஃப்ளவரும் சட்னியும் வந்து காரமாக இருந்தது. அது வந்து சாதாரணமாக பஜ்ஜி மாதிரி போட்டு கொடுத்தா அது வந்து அந்த சட்னி வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து நாங்கள் ஷேர் பண்ணி தான் எடுத்துக்கிட்டோம். அதிலே வந்து ஒரு பிளேட்டில் வந்து காற்றுல வந்து கீழே கொட்டிடுச்சு. காற்று ரொம்ப அதிகமாக இருந்தது. அது சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே வந்து என் பையன் வந்து கீழே கொட்டிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சரி காரில் வந்து வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்தால் இந்த இடத்துல மறுபடியும் அதே டைம் வந்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா அந்த சில விஐபி சொன்னேன் இல்லைங்களா, அவருக்கு போகிறதுக்காக வந்து நிறுத்திட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய கைலாஷில் வந்து பயங்கர டிராஃபிக். எங்களுக்கு நான் கிளம்புன டைம் ஒன்று, நாங்கள் வந்து நைன் தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. மத்திய கைலாஷில் வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வந்து காரில் இருந்தோம். ஏன்னா அந்த டைம் அப்படி தான் டிராஃபிக் இருக்கும் போல் இருக்குது. ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு ஒரு ஸ்டெப்பாக நகர்ற மாதிரி இருந்தது. எனக்கு வந்து இப்போது ஈவினிங் டைமோட வந்து நைட்டில் வந்து அந்த கடைங்களில் இருக்க அந்த லைட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். நார்மலாகவே பீச்சுக்கு போயிட்டு வரும்போது அதுதான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து டைம் ஆனதுனால வந்து அங்கே சங்கீதா ஹோட்டல் கிண்டியில் வந்துட்டு சாப்பிட்டோம். இட்லி வந்து சாப்பிட்ருந்தோம். அப்புறம் வந்து நான் வாங்கியிருந்தோம். இட்லி பார்த்திங்கன்னா இட்லியும் புளிப்பாக இருந்தது, சாம்பாரும் புளிப்பாக இருந்தது. அது அந்த மாதிரி சங்கீதா ஹோட்டலில் அந்த மாதிரி நான் இது பா எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து அந்த சாம்பாரில் புளிப்பு இருக்கா இட்லியில் இருக்கான்னு எனக்கு சரியாக தெ தெரியல, அந்த அளவுக்கு இருந்தது. சரி இருந்தாலும் ஓகே, பசியாக இருந்தாலும் சாப்பிட்டாச்சு. நான் நல்லா இருந்தது. நான் பன்னீர் பட்டர் மசாலா வாங்கியது, அது நல்லா இருந்தது. இட்லி வந்து ச ஓகே தான், அது அந்த அளவுக்கு இதுவாக இல்லை. பசியாக இருக்க அதை கொஞ்சம் ரெண்டு ஆர்டர் பண்ணாங்க, அது சாப்பிட்ட இட்லி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தான் வந்து அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். நார்மலாக பீச்சுக்கு போகும்போது வந்து ஒரு பிளான் பண்ணிவிட்டு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிட்டா வந்து நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா போயிட்டு வரது ஈஸியாக இருக்கும். Thank you.